ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா சிவராத்திரி வந்துடுங்களா, அதுக்கு வந்து ஸ்பெஷலாக சிவராத்திரிக்கு வந்து அது அவங்களுக்கு பிடிச்ச பொருளே வந்து நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சீசனில் கிடைக்கிற பொருளே வச்சு நம்ம செய்கிறதுக்கும் இந்த ரெசிபி தான். பார்த்திங்கன்னா அந்த சக்கரை வள்ளி கிழங்கு சாப்பிடவே மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ இதுக்கு வந்து ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 125 கிராமு. நீங்கள் மைதா மாவு வேணும்னா கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு. ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மைதா மாவு வேணாட்டி கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 2 டீஸ்பூன் ஆயில். இப்போ தண்ணி கொஞ்சமாக ஊற்றி நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். நீங்கள் இது ரெண்டு விதமாக பிசையலாம். மாவு வந்து மாதிரி நான் கொஞ்சம் டைட்டாக சப்பாத்தி மாதிரி பிசைஞ்சு இடிக்கல்ல இடித்து நீங்கள் அதை ஊற வச்சு செய்யலாம். இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் தண்ணி லூஸாக பிசைஞ்சு மேலே ஆயில் அப்ளை பண்ணி அது ஒரு மணி நேரம் கழிச்சு பண்ணலாம். பட் ஆனால் ரெண்டுமே உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். மாவு நல்லா லூஸாக கிடைக்கும். இப்போ இதை வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சு நம்ம இடிக்கல்ல இடிச்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் போலி போட்டிருக்கேன், கடலப்பருப்பு போலி போட்டிருக்கேன். இப்படி நல்லா இடிச்சுக்கலாம். திரட்டி திரட்டி இடிச்சிட்டிங்கன்னா மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு 2 மணி நேரம்னாச்சும் நீங்கள் வந்து ஊற வைக்கணும். எடுத்து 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 இடிக்கணும். இது மாதிரி வைக்கலாம். இல்லாட்டி எங்களுக்கு இடிக்கலாம் முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்லா கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சு ஆயில் அப்ளை பண்ணி ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். நம்ம சேனல் ஏற்கனவே நம்ம கடலப்பருப்பு போலி போட்டிருக்கேன். நீங்கள் அதோட லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷன் தரேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த எடுத்து எடுத்து வச்சு நல்லா இடிச்சிட்டிங்கன்னா நல்லா மாவு சாஃப்டாக வரும். இது கொஞ்சம்னா ஈஸியாக இடிக்கிறது ஈஸியாக இருக்கும், நிறையனா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா? உங்களோட சாய்ஸ் தான், எது வேணாலும். இப்படி மாவு எடுத்து எடுத்து ஒட்ட ஒட்ட இப்படி தான் வரும். பாருங்கள், மாவு எந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்துச்சுன்னு பாருங்கள். இப்போ எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இது அட்லீஸ்ட் ஒரு மணி நேரம்னாச்சும் ஊற வைக்கணும். 2 மணி நேரம் ஊறினா நல்லாயிருக்கும். இது வந்து மாவு எந்த அளவுக்கு ஊறுதோ அந்தளவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி ஒரு 2 மணி நேரம் போட்டு மூடி வச்சு ஊற வச்சுட்டு வரணும். இது மேலே மாவு காயாமல் இருக்கிறதுக்கு தான்.
இப்போ சக்கரவள்ளி கிழங்கு ஒரு 1/4 கிலோ எடுத்துக்கிறோங்க. இது வந்து நமக்கு எவ்வளோ எடுத்துக்கலாம், பட் ஆனால் நம்ம மாவு எந்த அளவுக்கு பிசைஞ்சிருக்கோமோ அந்த அளவுக்கு தான். அப்புறம் வெல்லம் வந்து ஒரு 150, அது வந்து 2 விசில் விட்டு வேக வச்சுக்கணும். வெல்லம் வந்து ஒரு 150 கிராம் எடுத்து ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுறோம். கொதிக்க விட்டு எதுக்குன்னா அடியில் லைட்டாக மண் எப்படி இருந்தாலும் இருக்கும், அதை வடிகட்டிடலாம். இன்னொரு பாண்டியில் வடிகட்டிட்டு தேங்காய் ஒரு அரை மூடி நல்லா திருவி சேர்த்துக்கலாங்க. இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கலாம், சரிங்களா? இது வந்து நம்ம கிழங்குல வந்து உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். அதனால் இப்போ இதில் வந்து உப்பு போட தேவையில்லை. ஏன்னா எந்த ஒரு ஸ்வீட்டுக்கும் உப்பு போடணும். இது பாருங்கள், வேகவே இல்லை. ஃபஸ்ட்டு இதில் வேகவே இல்லை. அதுக்கப்புறம் திருப்பி செகண்ட் டைம் வந்து போட்டு வச்சேன். ஏன்னா இப்போ கிழங்கு கூட அந்த மாதிரி தாங்க பண்ணுது. அதனால் 2 விசில் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. முதல்ல ஒரு விசிலுக்கே வெந்துடும். அதனால் இப்போ வந்து 2 விசில் விட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது விசிலுக்கு தான் நல்லா வெந்து, செகண்ட் டைம் வேக வச்சப்போ தான் நல்லா வெந்துச்சு. அதனால தான் கட் பண்ணி போட்டேன். எடுத்துகிட்டு நம்ம ஆறுனோடனே தோல் எடுத்துக்கலாம். பட் ஆனால் எனக்கு டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு நான் ரெண்டு தோல் அப்படியே எடுத்துட்டேன். சுடு சுடு எடுத்துட்டேன். நீங்கள் ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஆற வச்சு எடுத்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா மசிச்சுக்கணுங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா அந்தளவுக்கு நல்லா மசிச்சாதான் உள்ளே பூர்ணம் வந்து தட்டுறப்ப வெளியில் வந்து அந்த திப்பி திப்பியாக அந்த அந்த மேல் மாவு வந்து கிளியாமல் இருக்கும். அதனால தான் தோலெலாம் எடுத்துகிட்டு நல்லா மசிச்சுக்கணுங்க. இப்போ மசிச்சதெல்லாம் ஒன்று திரட்டி நம்ம ஏற்கனவே இந்த வெள்ளைப்பாகு இருக்குது பார்த்தீங்களா, தேங்காய் எண்ணெய் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் போட்டு நல்லா கிளறணுங்க. அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் எந்த ஒரு இது பண்ணாலும் சரி, நீங்கள் அடிக்கனமான பாத்திரம் வச்சுட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், அடி பிடிக்கிறவங்க கவலையே இருக்காது. ஏன்னா ஸ்வீட்டுக்கெலாம் அடி பிடிச்சுன்னா அப்படியே ஸ்மெல் மாறி போயிடும். அவ்வளோதான். நல்லா ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் இஞ்சிற அளவுக்கு விடணுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நல்லா இஞ்சின்ச்சுன்னா நம்ம அப்படியே தண்ணியாக வச்சனாலும் இப்போ அந்த தட்டுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டம். ரொம்ப நல்லா கொஞ்சம் இஞ்சின்ச்சுன்னா நம்மளுக்கு போலிங்கிறது அன்றைக்கே கூட போட்டு சாப்பிட முடியல. கொஞ்சம் நான் அடுத்த நாள் இருந்தால் கூட மிஞ்சி கூட உங்களுக்கு மிஞ்சினா கூட உங்களுக்கு நல்லாயிருக்கும், தாங்கும். அதனால தான் நல்லா தண்ணி சுண்டி வர அளவுக்கு உங்களுக்கு வந்து ஸ்லோ பண்ணியே வச்சு நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், 2 மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து ஈஸியாக தட்டுக்கலாம். நீங்கள் அடியில் வந்து ஒரு பால் கவர் இல்லாட்டி எண்ணெய் கவர் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கவர் இல்லைன்னா வாழையில எடுத்துக்கலாம். இல்லாட்டி இந்த மாதிரி சில்வர் ஃபாயில் பேப்பர் பார்த்திங்களா, பேக்கிங் பண்ணுவோம் இல்லையா, அந்த பேப்பர் எடுத்துக்கலாம். எடுத்து லைட்டாக ஃபஸ்ட்டு எண்ணெய் தடவிக்கணும். இதுக்கு வந்து எண்ணெய் வந்து ஊற்றியே சுடணும்னு அவசியம் இல்லைங்க. எண்ணெய் நம்ம ஏற்கனவே மாவு பிசையில உங்களுக்கு வந்து இருக்கும். அந்த எண்ணெய் மேலால் தொட்டு வச்சுக்கோங்க இல்லையா, அந்த எண்ணெய் தான் உங்களுக்கு. வேறு எந்த எண்ணெயும் நான் ஊற்றவே கிடையாது. கொஞ்சமாக மாவு உருண்டை எடுத்து நீங்கள் கரெக்டாக லைட்டாக எண்ணெய், அந்த எண்ணெய் அதில் இருக்கும். நாங்கள் சப்போஸ் எண்ணெய் இல்லைன்னா லைட்டாக ஒரு சின்ன கிண்ணியில் கொஞ்சமாக வச்சு தொட்டுட்டு தட்டிக்கோங்க. எந்த அளவுக்கு மெலிசாக தட்டுறோமோ அந்தளவுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க.
நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து அந்த கொஞ்சம் பெருசாக விரிச்சுக்கோங்க. பெருசாக விரிச்சிட்டு அதுக்கப்புறம் பூர்ணம் வைங்க. நீங்கள் குட்டியாக வச்சுட்டே நீங்கள் பூர்ணம் வச்சிங்கன்னா பூர்ணம்லாம் வெளியில் வரும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நல்லா பெருசாக விரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வைங்க. இது வந்து பழகுனவங்களுக்கு மட்டும் தான் கரெக்டாக உங்களுக்கு சின்ன சைஸாக இருந்தாலும் பெரிய சைஸாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து இழுத்து கொண்டு வரதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணுறதால நல்லா கொஞ்சம் பூரி அளவுக்கு நல்லா பெருசாகவே நீங்கள் தட்டிக்கோங்க ஃபஸ்ட்டு மேல் மாவை. அதுக்கப்புறம் பூர்ணம் வச்சு நீங்கள் மடக்குனீங்கன்னா கரெக்டாக வரும். இல்லாட்டினா கொஞ்சம் வெளியில் மாவு வர மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க. எந்த அளவுக்கு நல்லா நைஸாக தட்டுறமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு முன்னாடியே இல்லைன்னா ஒரு பெரிய ஷீட் கவர் எடுத்து நீங்கள் அதை தட்டி தட்டி வச்சுட்டு கடைசியில் கூட நீங்கள் போலி போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து எப்படி செய்கிறேன்னு நீங்கள் பாருங்கள். அப்புறம் போலி சுரப்பா மேலே வந்து எண்ணெய் ஊற்றணும் அவசியம் இல்லை. இது வந்து நான் கல் வந்து கழுவி வச்சேன். இது இரும்பு கல். அதனால் ஃபஸ்ட்டு மட்டும் லைட்டாக சும்மா 2 சொட்டு எண்ணெய் விட்டுருக்கேன். இல்லாட்டினா உங்களுக்கு அதை ஒட்டிக்கும் இல்லையா. நீங்கள் வந்து மேலே வந்து நெய்யோ எண்ணெய் ஊற்றணும் அவசியம் இல்லை. பட் ஆனால் குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப கொஞ்சம் நெய்யெல்லாம் நீங்கள் ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம எண்ணெய் வந்து இதில் அதிலே இருக்கு இல்லையா, நம்ம தட்டி மேலே ஊற்றி வச்சோம் இல்லையா, அந்த எண்ணெயிலே அதில் இருக்குது. தட்டுறப்ப ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்துடும். நம்ம இதுக்கு வந்து எண்ணெய் தனியாக ஸ்பெசிஃபிக்காக ஊற்றணும்னு அவசியமே இல்லை. எண்ணெய் அவ்வளோ கையில் இருக்குன்னு நினைக்காதீங்க. அதில் மேலே தொட்ட எண்ணெய் தான் அது. வேறு எதுவும் நம்ம எக்ஸ்ட்ராலாம் எண்ணெய் ஊற்றவே இல்லை. உங்கள் முன்னாடி தான் தட்டி காமிச்சிருக்கேன் பாருங்கள். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக கவர் பண்ணி இதை செஞ்சிடலாங்க. குழந்தைங்களுக்கு வெளியில் வாங்கி கொடுக்காம ஸ்கூல் விட்டு வர்றப்ப நீங்கள் சிவராத்திரி தான் பண்ண அவசியம் இல்லைங்க. பட் ஆனால் என்ன ஒன்று பண்ணி கொடுத்தாலும் சரி, நம்ம வீட்டில் பண்ணி கொடுத்தாலும் அது ஹெல்த்தியாக பண்ணி கொடுக்குறோம். வீட்லேயும் பண்ணி கொடுத்தாலும் ஹெல்த்தி தான். பட் ஆனாலும் அந்த செஞ்சு கொடுக்குறதும் கொஞ்சம் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம் இல்லைங்களா. இப்போ சக்கரை வள்ளிக்கிழங்கு கண்டிப்பாக பிள்ளைங்க சாப்பிடவே மாட்டாங்க. இப்போ இருக்க பிள்ளைங்க அது இப்போ வர கிழங்கும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்குது. இனிப்பே இல்லாமல் இருக்குது. அப்போ நம்ம வந்து இதுக்கு இந்த மாதிரியெல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்பவே ஈஸியாக குழந்தைங்க இஷ்டமாக சாப்பிட்டுக்குவாங்க. குழந்தைங்களுக்கு சத்தான பொருளை எப்படியோ ஏதோ ஒரு வகையில் செஞ்சு கொடுத்துட்டா போதும். அவங்களுக்கு விரும்பின ஸ்வீட் வகையில் செஞ்சு அவங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். பட் ஆனால் இது வேணான்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு அதோட ஷேப்பை மாற்றி நம்ம எப்படி வேணால் செஞ்சு கொடுத்துடலாங்க. என்ன பண்ணுறது, இப்போ அப்படியெல்லாம் சாப்பிட்டா நம்ம ஹெல்த்தியாகவே இருக்க முடியும். அவ்வளோதான் பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக ரொம்பவே பாருங்கள். கொஞ்சம் பெருசாக விரிச்சுக்கிட்டு இழுத்து இழுத்து மூடணும். எல்லாம் கவர் மேலே வச்சிட்டிங்கன்னா அது கொஞ்சம் நீங்கள் ரெண்டு கையில் செஞ்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நான் ட்ரைபாட் வச்சுக்க கையில் செல் வச்சுக்கனால உங்களுக்கு இது பண்ணுறேன். நீங்கள் ஒரு கையில் இழுக்க வரலன்னா ரெண்டு கையில் நீங்கள் இழுத்து செய்யலாம். மாவெல்லாம் கீழே விழுகாமல் ஒவ்வொன்றும் சேர்த்து வச்சு மொத்தமாக கேதர் பண்ணி அவ்வளோதான். அப்படியே பரட்டி போட்டுடணும். பரட்டி போட்டு மாவு வெளியில் வராமல் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு 1 2 செய்கிறப்ப அப்படி தான் இருக்கும். பட் ஆனால் பழகிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா அடுப்பில் வந்து ஸ்லோவில் வச்சு தான் நான் செஞ்சிட்ருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வச்சு தட்டிட்டு பக்கத்தில் அங்கே எடுத்து போட்டுட்ருக்கேன். அதாவது ஒன்று வந்து அடுப்பில் ஒன்று தட்டிகிட்டு இருக்க, ஒன்று அடுப்பில் வெந்துட்டுருக்க, ஒன்று எடுத்து போடுற மாதிரி இருக்கும். அப்படின்னா உங்களுக்கு வந்து தட்டுறதுக்கும் நம்மளுக்கு டைம் கிடைக்கும். நம்மளுக்கு அடுப்பில் போட்டு ஸ்லோவாக இது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் பண்ணணும் ப்ராசஸ்ஸு. ஏன்னா ரொம்ப ஸ்பீடு வச்சு பண்ணக்கூடாது, தீஞ்சிரும். அதனால தான் நான் வந்து உங்களுக்கு அடுப்புட்டே பக்கத்துலேயே நின்று தட்டி ஒன்று போட ஒன்று எடுக்க ஒன்று இது பண்ணுற மாதிரி இருக்குது. நீங்கள் அப்படி உங்களுக்கு இது மாதிரி இல்லைன்னா நீங்கள் மொத்தமாக தட்டி ஒரு பேப்பரில் வச்சு கூட நீங்கள் வந்து போடலாம். பட் ஆனால் ஒன்று மேலே ஒன்றால் வைக்கவே முடியாது.
ஆனால் இந்த மாதிரி அடுப்பில் இருந்து பார்க்க செய்கிறப்ப கொஞ்சம் உஷாராக பண்ணணுங்க, கவனம் வேணும். இந்த கல்லில் போடுறப்பையும் பார்த்து போடணும், நம்ம கைக்கு சுற்றக்கூடாது. கொஞ்சம் அதாவது சொன்ன ப்ராக்டிஸ் கொஞ்சம் வேணும், அவ்வளோதான். ஆனால் ஒரு தடவை பழகிட்டா ஈஸியாக இருக்கும். நீங்கள் அப்படி சப்போஸ் சுருண்டுச்சுன்னா நீங்கள் மேலே லைட்டாக கூட கை வச்சு அமுத்தி அதுலேயும் தட்டலாம், அதுலேயும் வந்துடும். அதனால தான் ஸ்லோவில் தான் இருக்கணும் உங்கள் அடுப்பு வந்து. பாருங்கள், அவ்வளோதான். மிச்சம் இருக்க எல்லா மாவும் இதே மாதிரி நம்ம பொடி சுட்டு எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருக்கிறதா இருந்தால் கூட இன்னும் கொஞ்சம் சைஸ் கூட நீங்கள் சின்னதாக பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு போலி வந்து பெரியவங்க கரெக்டாக சாப்பிட்றது தான் இது. அந்த சைஸ் தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் இன்னும் சின்ன சைஸ் கூட போட்டுக்கலாம்.
உங்களுக்கு என்ன இந்த கலர் வேணான்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் முன்னாடி கூட எடுத்துக்கலாம். பட் ஆனால் இப்படி போட்டால் தான் உங்களுக்கு அந்த மேல் அந்த மாவெல்லாம் வேகும். உள்ளே இருக்க பூர்ணமும் கொஞ்சம் 2 நாளைக்கு கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கும்.
இப்போ என்ன பிள்ளைங்களாம் ஹாஸ்டல் இருந்தாங்கன்னா வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு திரும்பி அடுத்த நாளைக்கு கூட எடுத்துகிட்டு போவாங்களா, அதுக்கு தான் நான் அந்த மாதிரி சொல்கிறேன் 2 நாள்னு.
பாருங்கள், மாவும் கரெக்டாக சரியாக போயிடுச்சு. மாவு அவ்வளோதான். இன்னும் பூர்ணம் கூட இன்னும் ஒரே ஒரு இதுதான் இருக்குது. கரெக்டாக சரியாக போயிடுச்சு. உங்களுக்கு 1/4 கிலோ சர்க்கரை கிழங்கு, ஒரு கப்பு மைதா, அதாவது 125 கிராம் மைதா, அப்புறம் 150 கிராம் வெல்லம், இதெல்லாம் போட்டோன்னா கரெக்டாக உங்களுக்கு எத்தனை போலி, 2 4 6 7, 7 போலி கரெக்டாக உங்களுக்கு வருது. சரிங்களா? 7 வருது. பட் ஆனால் ஒரே ஒரு சின்ன இது என்னென்னா, அடுப்பு பக்கத்தில் வைக்கிறப்ப பார்த்துட்டா இந்த கல் இது ஒட்டின மாதிரி இருக்கும் ஒன்று, இது சூடாகும் ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் கொஞ்சம் இதாயிரும். சரிங்களா? எப்படி ஏன்னா இப்போ நான் வந்து ட்ரைபேட் வைக்காமல் ஒரு கையில் பண்ணிகிட்ருக்கேன், அதனால இந்த மிஸ்டேக் வந்திருக்கு. இருந்தாலும் இது மாதிரி வரதுக்கு சான்சஸ் இருக்குது. சரிங்களா? நான் வந்து இப்போ ட்ரைபேட் எடுத்தால் எனக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது அடுப்பு தண்ணிங்களா, அதனால சொல்லிட்டு இன்றைக்கி ட்ரைபேட் எடுக்காமே, ஏன்னா கை என்ன கையாக இருக்கும், திரும்பி அதில் மாட்டிட்டு எடுக்கணும்னா எடுக்க முடியாது. ஏன்னா பக்கத்தில் இப்படி காமிக்கிறப்ப உங்களுக்கு ட்ரைபேட் இதை வச்சா எடுக்க முடியாது. அதனால தான் நான் கையிலேயே வச்சு பண்ணிகிட்ருக்கேன். அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரிக்கு அந்த அடுப்பு நம்ம தள்ள தள்ள இப்படி கையிலே வச்சு எடுக்கிற பார்த்தீங்கன்னா இது நவுந்து வந்து போகும். இந்த மாதிரி பாருங்கள், அடுப்பில் லைட்டாக இதாயிடுச்சு, அந்த ஹீட்டுக்கு இதாயிருது. இது சில்வர் ஃபாயில் இல்லையா, அதனால தான். அதனால நீங்கள் வந்து அடுப்பு பக்கத்தில் செய்கிறதா இருந்தால் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸி. மாவு மட்டும் பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிளாக வரணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம இடித்து செஞ்சுருக்கணும். இன்னும் நம்ம அந்த மாதிரி இடித்து ரொம்ப மாவு நாங்களாம் இப்போ 1 கிலோ மாவு மேலே போடணும் அப்படின்னா இடித்து எப்படி செய்கிறதுனா, அதுக்கு தான் உங்களுக்கு வந்து மாவு லூஸாக பிசைஞ்சு கொஞ்சம் இன்னும் ஆயில் அப்ளை பண்ணிக்கணும். அதுக்கு தான் அதே மாதிரி தான் நம்ம வந்து திரும்பி நம்ம சுடுறப்பையோ சரி இந்த தட்டுறப்போ சரி நம்ம ஆயில் அப்ளை பண்ணணும். வேணால் தட்டுறப்ப வேணால் லைட்டாக தொட்டுக்கலாம். அந்த மாதிரி மட்டும் தான் நம்மளுக்கு வந்து ஆயில் வந்து லைட்டாக நம்ம தொட்டுக்கணும், அவ்வளோதான். மற்றபடி நம்மளுக்கு சுடுறப்ப தேவையே இல்லை. நெய் வேணால் நம்ம ஊற்றிக்கலாம், அவ்வளோ ஆப்ஷனல்ஸ் தான் அது. பட் ஆனால் குழந்தைங்களுக்கு இருப்ப கொஞ்சம் நெய் ஊற்றி கொடுக்கலாம். ஏன்னா அது வந்து குழந்தைங்களுக்கு வந்து உடம்புக்கு நல்லது இல்லையா நெய். அதனால தான் பாருங்கள் எவ்வளோ கரெக்டாக பர்ஃபெக்டாக வருதுன்னு பாருங்கள். நம்ம கை மாவு வந்து நம்ம சொன்ன பேச்சு கேட்கும் கை. சரிங்களா?
அதனால மாவு வந்து நல்லா ஊறணும். கொஞ்சம் மாவு இருந்தால் நீங்கள் இடிச்சுக்கலாம். ரொம்ப மாவாக இருந்தால் நீங்கள் இந்த மாதிரிக்கு லூஸாக பிசைஞ்சு, போலிக்கு நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், அந்த கடலப்பருப்பு போலியை போட்டிருக்கேன். அந்த இதில் மாதிரி உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன், சரிங்களா? அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன் தரேன், செக் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி பார்த்து லூஸாக பிசைஞ்சு மேலே ஆயில் அப்ளை பண்ணி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு நல்லா ஃப்ளெக்சபிளாக போட்டு நம்ம சல் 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 இன்னும் இதோட ஸ்பீடாக தட்டலாம் உங்களுக்கு அந்த மாவுனா, சரிங்களா? அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக எல்லாமே ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா? இது வந்து இப்படி கவரில் எடுக்க முடியாது, இப்படி கையில் நான் வச்சு தான் எடுக்க முடியும். எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா மெலிசாக தட்டுறோமோ நல்லா வேகும் உங்களுக்கு. பார்த்து வைக்கணும், ஏன்னா மாவு கையில் இருக்கிறப்ப தான் பண்ண முடியும். நீங்கள் பாட்டுக்கு கையை நான் வைக்கிறேன்ட்டு நீங்கள் அப்படி வச்சிடாதீங்க, கை பழுத்து போயிடும். இன்னும் கொஞ்சம் பேர் இந்த போலி பார்த்தீங்கன்னா எப்படி தெரியுமா, பால் ஊற்றி சாப்பிடுவாங்க. ஒரு மாதிரி மண்ணை பிடிக்கும்னு சொல்லிட்டு பால் ஊற்றி சாப்பிடுவாங்க, இல்லை நெய் ஊற்றி சாப்பிடுவாங்க. உங்களோட ஆப்ஷன்ஸ் தான் எதுவாக இருந்தாலும். சுடுது.
இதை ஆறி பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக லேயர் கரெக்டாக உங்களுக்கு வரும். நான் சுட சுட பிரிக்கிறேன் பாருங்கள், ஆவி பறக்குது பாருங்கள். இது கூட என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் தான் சொல்கிறேன், மொத்தமாக போட்டு வச்சுல இது பண்ண முடியாது. எதுவாக இருந்தாலும் இதெல்லாம் எல்லாமே சுட சுட தான் சாப்பிடுவாங்க. இன்றைக்கி தான் நான் சொல்கிற வீடியோ சொல்ல கொஞ்சம் டக்குன்னு முன்னாடியே போட்டுக்கலாம், கரெக்டாக வர நேரம் தான் உங்களுக்கு.
பாருங்கள், சுவையாக சூப்பரான போலி, அது ஹெல்த்தியான சக்கரவள்ளி கிழங்கு போலி ரெடி. நீங்களும் இந்த சிவராத்திரிக்கு இது மாதிரி சக்கரவள்ளி கிழங்குல சிவனுக்கு பிரசாதம் பண்ணி படைக்கலாம்.
இப்போ இது பாருங்கள், ஆறுன போலி எடுத்து பிச்சு காமிக்கிறேன், எந்த அளவுக்கு சாஃப்டாக பீதுன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.